ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? ஜாலியா இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஒரு வசனத்தை வாசிக்கலாமா? ரோமர் எட்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை வாசிக்கிறேன். அன்றியும் மாம்சத்தின்படி நடக்கிறவர்கள் மாம்சத்துக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள், ஆவியின்படி நடக்கிறவர்களோ ஆவிக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள் சிந்திக்கிறார்கள். கர்த்தருடைய பிள்ளைகளே, மாம்சத்தின்படி நடக்கிறவர்கள் மாம்சத்திற்குரியவைகளையே சிந்திக்கிறார்கள், ஆவியின்படி நடக்கிறவர்கள் ஆவிக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள். நீங்க மாம்சத்துக்குரியவைகளை சிந்திக்கிறீங்களா? ஆவிக்குரியவைகளை சிந்திக்கிறீங்களா? மாம்சத்துக்குரியவங்களா இருந்தீங்கன்னாக்கா மாம்சத்துக்குரியவர்களை தான் சிந்திப்பீங்க. ஆவிக்குரியவர்களா இருந்தீங்கன்னா ஆவிக்குரியவைகளை சிந்திப்பீங்க. ஆவிக்குரிய காரியங்களை சிந்திக்கும்படி ஆவிக்குரியவர்களா மாறிடுங்க. ஆமாங்க, அப்பதாங்க கர்த்தருக்காக எழும்பி பிரகாசிக்க முடியும். ஆம், மாம்ச சிந்தை மரணம் பைபிள் சொல்லுது. ஆவியின் சிந்தையோ நித்திய ஜீவன் என்று வசனம் சொல்லுகிறது. மாம்ச சிந்தை மரணத்தை கொண்டு வந்துடும். ஆவியின் சிந்தனை வந்தா நித்திய ஜீவனுக்குள்ள உங்களை கொண்டு போகும். ஆகையினால சும்மா பூமிக்குரிய காரியத்தையும் பணத்தையும் பொருளையும் ஆஸ்தியும் அந்தஸ்தையும் யோசனை மாம்சத்தை திங்க் பண்ணி இருக்காதீங்க. ஆவிக்குரிய காரியங்களை திங்க் பண்ணுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். உங்க வாழ்க்கையில் அற்புத அடையாளங்களை கர்த்தர் நடத்துவார். ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, இந்த நல்ல வேளைக்காக ஸ்தோத்திரம். மாம்ச சிந்தையை கர்த்தர் அகற்றி போட்டு ஆவியின் சிந்தையுள்ளவர்களாக உம்முடைய பிள்ளைகளை மாற்றுங்க. நித்தியத்தை குறித்த யோசனை, கர்த்தருக்காக எழும்புகிற ஒரு காரியம், கர்த்தருக்காக சாதிக்கிற யோசனைகள் உடைய பிள்ளைங்களுக்கு வரட்டும். கர்த்தர் நடத்துங்க, தடைகளை உடைங்க, சத்துருவின் கிரியைகளை அழித்து போடுங்க. ஆவிக்குரிய சிந்தை உண்டாகட்டும், அற்புதங்கள் நடக்கட்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும். உம்முடைய நாமம் மகிமைப்படும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், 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 ஆமென். God bless you. ஆவிக்குரிய காரியங்களை சிந்திங்க. கர்த்தர் அற்புதங்களை செய்வார், அடையாளங்களை செய்வார், உங்களோடு கூட இருப்பார். ஆமென். ஆமென்.